Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை tamil puthandu வருகின்றது. அந்த வழிபாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். முருகனுக்கு உகந்த சஷ்டி, பெருமாளுக்கு உரிய திருவோண நட்சத்திரம், சூரியனுக்கு உகந்த ஞாயிற்றுக்கிழமை, இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாளன்று வரக்கூடிய இந்த குரோதி tamil puthandu வருடம் முழுவதும் உங்கள் வீட்டில் சந்தோஷமும் நிம்மதியும் பெருக, பொன்னும் பொருளும் சேர, சித்திரை கனி காண நல்ல நேரம். இதை பற்றியெல்லாம் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த குரோதி தமிழ் புத்தாண்டை பற்றி நிறைய பேருக்கு ஒரு பயம் இருக்கின்றது. இதனால் நம்மளுக்கு தீங்கு விளைவிக்குமா இந்த வருடம் அப்படின்றது. அதற்கான ஒரு பரிகாரத்தையும் நம்ம பார்க்கலாம். இதை பற்றியெல்லாம் பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குரோதி tamil puthandu பிறக்கும் தினமான அந்த ஞாயிற்றுக்கிழமை பல்வேறு சிறப்புகள் ஒன்று சேரக்கூடிய ஒரு அபூர்வ நாளாக இருக்கின்றது. அதை பற்றி ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். சூரிய பகவான் அவரது சுற்றுப்பயணத்தை அந்த 12 ராசிகளிலேயுமே அவர் பயணம் செய்து இறுதியாக அந்த மேஷத்தில் தனது இந்த வருடத்திற்கான புதிய பயணத்தை தொடங்கக்கூடிய ஒரு நாளைத்தான் நம்ம தமிழ் புத்தாண்டாக கொண்டாடுகின்றோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா ஏற்கனவே அந்த மேச ராசியில் குரு பகவான் இருக்கின்றார். அந்த குரு பகவானும் சூரியனும் சேரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நாள். அதனால் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக கருதப்படுகின்றது. இது மாதிரியான அந்த சேர்க்கை 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் நடக்கும் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லப்படுகின்றது. இந்த அளவுக்கு விசேஷமான அந்த நாள் சூரியனுக்குரிய அந்த ஞாயிற்றுக்கிழமையில் வர்றது இன்னுமே ஒரு சிறப்பான விஷயமாக பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் அன்று பார்த்தீங்கன்னா முருகனுக்கு உகந்த அந்த சஷ்டி திதியோடு பெருமாளுக்குரிய அந்த திருவோண நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த tamil puthandu, குரோதி tamil puthandu வருகின்றது. ஆனால் அந்த குரோதி tamil puthandu பார்த்திங்கன்னா அது நிறைய தீங்கு விளைவிக்கும், அது நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதற்கு இறை வழிபாட்டின் மூலம் நம்ம அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். அதனால் நீங்கள் இந்த வருடம் உங்களுக்கு இனிமையான வருடமாக அமைவதற்கு நீங்கள் அந்த சஷ்டி அன்று வரக்கூடிய tamil puthandu அன்று முருக வழிபாட்டை நீங்கள் மேற்கொண்டாலே போதும். சூரிய பகவானையும் நீங்கள் வழிபடுங்கள், முருகப்பெருமானை அன்று வழிபடுங்கள். நிச்சயமாக இந்த வருடம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் துன்பமும் இல்லாமல் உங்களுக்கு சகல ஐஸ்வர்யத்தையும் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த வருடம் இருக்கும். இப்போ இந்த சித்திரை வழிபாட்டிற்கு நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் முதல் நாளே உங்கள் வீடையெல்லாம் சுத்தம் செய்து பூஜை அறையெல்லாம் சுத்தம் செய்துவிட்டு மறுநாள் அந்த 14ஆம் தேதி வழிபாட்டிற்குரிய பொருட்களை எல்லாம் முதல் நாளே நீங்கள் வாங்கி வைத்து விடுவது சிறப்பு.
tamil puthandu அப்படின்னாலே அந்த சித்திரை மாதம் கனி காணும் அந்த ஒரு சிறப்பான விஷயம் வந்து இருக்கும். அதற்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முதல் நாளே அந்த பழத்தை எல்லாம் வாங்கி ரெடி பண்ணி அந்த தாம்பாளத்தில் வைத்து நீங்கள் தூங்குவதற்கு முன்பாக அதை வந்து நீங்கள் ரெடியாக்கி வச்சிடணும். அதற்கு பார்த்தீங்கன்னா முக்கனிகள் வேணும் அப்படின்னு சொல்வார்கள். மா, பலா, வாழை அது எல்லாமே கிடைச்சா நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட கிடைக்கிற பழங்களை நீங்கள் வாங்கி வைங்க. கண்டிப்பாக வாழைப்பழம் வந்து எல்லாருக்குமே ஈஸியாக கிடைக்கும். வாழைப்பழம், மாம்பழம் கிடைத்தால் வாங்கி வைக்கலாம். அல்லது எலுமிச்சம்பழம், நெல்லிக்காய், வேறு பழங்கள் உங்கள் கையில் என்ன பழங்கள் கிடைக்கின்றதோ அந்த பழங்களை வந்து வாங்கி அழகாக ஒரு தாம்பாளத்தில் அடுக்கி வச்சுட்டு அதற்கு மேலே மலர்கள் ஏதாவது சிம்பிளாக மலர்கள் வந்து வச்சுருங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா தங்கத்தில் ஏதாவது ஒரு பொருளை வந்து நீங்கள் வந்து வைக்கலாம். பணம் வந்து நீங்கள் வந்து வைக்கலாம். உங்கள் கையில் கிடைக்கிற நீங்கள் பெரிய பெரிய கட்டுக்கட்டாக தான் வைக்கணும் அப்படின்றது கிடையாது. கையில் இருக்கிற பொருளையும் அந்த பணத்தையும் நீங்கள் அதில் வந்து வச்சுருங்க. தங்க நகை வந்து நீங்கள் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா கையில் ஏதாவது போட்டிருந்தா கூட அந்த ரிங்கு மாதிரி மோதிரம் கூட நீங்கள் வந்து வைக்கலாம். வச்சுட்டு மறுநாள் பார்த்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு சாஸ்திரத்திற்கு தான் அதை வந்து நம்ம காலைல எடுத்து நம்ம வந்து அணிந்து கொள்ளலாம். அதனால் தங்கம் இல்லையே பெரிதாக வைப்பதற்கு அப்படின்லாம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து அந்த தட்டில் வந்து நம்மளுக்கு இந்த வருடம் இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் பெருகணும் அப்படின்னு நினைக்கிற அந்த விஷயங்கள், பொன் பொருள், அந்த பழங்கள், இதை எல்லாவற்றையும் நம்ம வாழ்க்கை இனிமையாக இருப்பதற்காகத்தான் அந்த முக்கணிகள் வைக்க சொல்வது. இது என்ன கிடைக்குதோ அதை வச்சு நீங்கள் அந்த தாம்பாளத்தை ரெடி பண்ணி ஒரு சின்ன கண்ணாடியை அதில் வச்சு நீங்கள் வந்து பூஜை அறையில் வச்சுருங்க. இந்த மாதிரி வைத்து விட்டு நீங்கள் தூங்கி எழுந்து அந்த மறுநாள் காலையில் அந்த தட்டில்தான் வந்து கண் விழிக்க வேண்டும். நீங்கள் வந்து வேறு எங்கேயும் முழிச்சிட்டு அந்த தட்டை தேடி போய் அதை பார்க்கக்கூடாது. கண்களை மூடிக்கொண்டே நேராக பூஜை அறைக்கு சென்று அந்த தட்டில் உள்ள அந்த கனி, அந்த பணம், நகை இது எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு அந்த கண்ணாடியில் அந்த பொருட்களை பார்த்து அதுக்கப்புறமா உங்கள் முகத்தை வந்து பாருங்கள். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருந்தாலும் எல்லாரையுமே இதே மாதிரி கண்களை மூடிக்கொண்டு நேராக அந்த தாம்பாளத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை வந்து பார்க்க சொல்லுங்கள். இதுக்கு வந்து குளித்துட்டு தான் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அப்படியே தூங்கி எழுந்து போய் நம்ம வந்து கண்களை திறந்து அந்த பொருட்களை முதல் முதலாக அந்த புத்தாண்டில் அந்த பொருட்களை பார்க்கும் பொழுது அந்த பொருட்கள் எப்பொழுதுமே நம்மளுக்கு வந்து எப்பொழுதும் நம்ம வீட்டில் நிறைந்திருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. எல்லாரும் வந்து அதை வந்து பார்த்து விட்டு குளித்து முடித்து விட்டு நீங்கள் பூஜை செய்யக்கூடிய அந்த நேரம் பார்த்திங்கன்னா காலையில் அந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7:45லேருந்து 7:45லேருந்து 9 மணி வரைக்கும் நீங்கள் வந்து இந்த பூஜையை வந்து செய்யலாம். சித்திரை திருநாள் வழிபாட்டை வந்து ஒரு தீபத்தை ஏற்றி அந்த தாம்பாளத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை அப்படியே வச்சு எளிமையாக ஏதாவது நெய்வேத்தியம் வந்து படைக்கலாம், அல்லது பால் மட்டும் வைத்து நீங்கள் வந்து பூஜையை வந்து செய்யுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் எங்கள் வீட்டில் எப்பொழுதுமே அந்த பொன்னும் பொருளும் சேர்ந்திருக்க வேண்டும், இந்த வருடம் எங்களுக்கு இனிமையான வருடமாக இருக்க வேண்டும்னு வேண்டிக் கொண்டு அந்த பூஜையை வந்து செஞ்சு முடிச்சிருங்க. அந்த 9 மணிக்குள் சூரிய பகவானை வணங்குங்கள். குல தெய்வம், இஷ்ட தெய்வம், முருகப்பெருமான் அனைவரையுமே அன்னைக்கு வந்து வணங்குங்கள். முடிந்தால் நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். உங்கள் வீட்டில் என்றென்றும் செல்வம் அப்படின்றது நிறைந்திருக்கும். செல்வ செழிப்பான வாழ்க்கையும் கிடைக்கும். மதியம் பார்த்தீங்கன்னா அறுசுவை விருந்து. பொதுவாக இந்த மாதிரி மங்களகரமான நாளில் கசப்பு சுவையை வந்து நம்ம வந்து செய்ய மாட்டோம். ஆனால் இந்த சித்திரை தமிழ் புத்தாண்டு அன்று கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை வந்து செய்யணும். இந்த மதிய உணவில் வேப்பம்பூ பச்சடி, மாங்காய் பச்சடி, பருப்பு வடை, நீர்மோர், பருப்பு பாயாசம், இந்த மாதிரியான அனைத்து சுவைகளிலும் நீங்கள் வந்து சாப்பாடு வந்து செய்யணும். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இனிப்பு, கசப்பு, உவர்ப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு அந்த மாதிரி அறுசுவையும் கொண்ட உணவுகளை சமைத்து உண்பதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் இன்ப துன்பங்கள் அனைத்துமே வந்து நம்ம சரிசமமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத நம்ம கடைப்பிடிக்க வேண்டும். அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு அனைத்து சுவைகளிலேயுமே அன்னைக்கு வந்து நம்ம வந்து சாப்பாடு செய்து நம்ம விருந்தினர்களை உபசரித்து நம்ம வந்து வழிபடும் வழக்கம் வந்து இருக்கின்றது. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கோவிலுக்கு சென்று வழிபடுவது மிக மிக சிறப்பு. அந்த அன்றைக்கு வந்து சஷ்டி அப்படின்றதுனால அருகில் முருகர் ஆலயம் இருந்தால் அங்கே சென்று விளக்கேற்றி முருகரை வந்து வழிபடுங்கள். அல்லது குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டு வந்தால் இன்னுமே சிறப்பான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த நவக்கிரக பாதிப்போ தோஷங்களோ எதுவுமே வந்து உங்களுக்கு எந்த துன்பத்தையும் தராமல் குலதெய்வ வழிபாடு வந்து உங்களை வந்து காப்பாற்றும். அதனால் இந்த தமிழ் புத்தாண்டன்று வீட்டில் எளிமையாக பூஜை செஞ்சு உங்களால் முடிந்ததை நீங்கள் செஞ்சு வழிபட்டு விட்டு குலதெய்வத்தை வழிபடுங்கள். அல்லது வீட்டில் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து நீங்கள் வந்து வழிபட்டாலே போதும். நல்ல ஒரு வாழ்க்கை, செல்வ செழிப்பான வாழ்க்கை, சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் நிறைந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கு வந்து இந்த புத்தாண்டில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம namathu illam channel viewers அனைவருக்குமே இனிய tamil puthandu குரோதி ஆண்டு வாழ்த்துக்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.